வாங்க நேயர்களே, நம்ம இப்போ ஒரு புது விதமான ஸ்நாக்ஸோ டிஃபனோ எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒன்று பண்ணலாம். குழந்தைங்கள்லாம் லீவ் விட்டாச்சு, வீட்டில் இருப்பாங்க, ஏதாவது செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க. அதனால் இது நல்லா வீட்லேயே சூப்பராக ஒன்று செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், பழைய சாதம் மீதி இருந்தது. வாங்க தயிர் நான் பிசைஞ்சு போடுறேன்னா எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டு பசங்களாம் ஐயய்யா நாங்களாம் சாப்பிட மாட்டோம் பழைய சாதத்தை அப்படிங்கிறதுங்க. சரி, அதனால் அப்படியா சாத்து ஓகே எழுபது ரூபா கொடுத்து வாங்குதோம் அரிசியை, யாராவது வேஸ்ட் பண்ணுவாளா? எல்லாம் டக்குன்னு ஒரு ஐடியா பண்ணேன், இந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு. பாருங்கள், அதுக்கு மீந்து போன பழைய சாதத்தை மிக்சியில் போட்டு நல்லா நல்லா அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு அப்புறம் வீட்டில் பன்னீர் இருந்தது, இந்த பன்னீரை பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். எப்படி அடிச்சுட்டு காமிக்கிறேன் எப்படி பண்ணுறதுன்னு
न। गजाननं भूतगणाति सेवितं कपित्थजम्बु फलसार भक्षितम् उमासुतं शोकविनाश कारणं नमामि विघ्नेश्वर पादपङ्कजम्।
பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சாச்சு. எப்படி அரைச்சின்னு வந்துட்டோம் பாருங்கள். கொஞ்சோண்டு தண்ணி விட்டு வேணாலும் அரைச்சிக்கலாம். அதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். பவுலில் போட்டாச்சு. இந்த பவுலில் இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பை போட்டுருவோம். அப்புறம் வீட்டில் இருக்கிற சாம்பார் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அதையும் இதில் போட்டுடலாம். அப்புறம் ஒரு ஒரு கப்பு அரிசி மாவு, வீட்டில் இருக்கிற அரிசி மாவு அதையும் இதில் போட்டுடலாம். அப்புறம் கரம் மசாலா அதையும் இதில் போட்டுடலாம். அவ்வளோதான். இதை இப்போ நம்ம நல்லா பைண்ட் பண்ணி சேர்க்கணும். நான் சேர்த்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி பிசைஞ்சி இது மாதிரி எல்லாத்தையும் கலந்தாச்சு. இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. அதுக்குள்ளே ஒரு சட்டியில் எண்ணெயை ஊற்றி நம்ம அடுப்பில் சுட வச்சிட்ருக்கோம். சுட்டுட்ருக்கு பாருங்கள். வீட்டில் பன்னீர் இருந்தது, அதை கட் பண்ணி காமிக்கிற மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கையில் நல்லா எண்ணெயை தொட்டுக்கிட்டு, கையில் நல்லா அப்படி கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக எண்ணெயை தொட்டுட்டு இப்படி ஒரு பால் மாதிரி, உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸு பால் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த பன்னீரை உள்ளே வச்சிடணும். வச்சுட்டு இந்த மாதிரி உருட்டிக்கணும். அழகாக பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி உருட்டி வச்சுக்கலாம். அதே மாதிரி எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்று செஞ்சு காமிக்கிறேன், அப்புறம் முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பன்னீரை இது உள்ளே வச்சு நல்லா அழகாக உருட்டின்ற வேண்டியதுதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், உருட்டிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி என்ன லெவல் வேணுமோ அந்த மாதிரி உருட்டி உருட்டி பாருங்கள். நம்ம இவ்வளோ அழகாக உருட்டி வச்சாச்சு. இதை இதை நம்ம எண்ணெய் காய வச்சுருக்கோம் இல்லையா, நேராக அதில் நம்ம பொரித்து எல்லாத்தையும் எடுக்கலாம். எண்ணெய் காஞ்செடுத்து ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதுதான். பாருங்கள், ஃபஸ்ட்டு சூடு வச்சுட்டுருங்க, அப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. இது எல்லாமே வெந்தது தான், இருந்தாலும் அந்த இதுக்காக கிறிஸ்பிக்காக நம்ம பொரித்து எடுக்கிறோம். சாம்பார் பொடி இல்லைன்னா வெறும் காரப்பொடி கூட போட்டுக்கலாம், வெறும் மிளகா பொடி இருந்தாலும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், இன்னொன்று போட்டுட்டா அது ஆகிட்டுருக்கு, இது முன்னாடி ஆகிட்டுருக்கு ஆட்டம் நல்லா.
பாருங்க, இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா, இதை விட டார்க்காகவும் எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இந்த மாதிரி எடுத்து எல்லாத்தையும் பொரித்து பொரித்து எடுத்து வைக்கணும். காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் பாருங்கள், செஞ்சாச்சு. இதை கொண்டு போய் இதை மாதிரி சாஸ் போட்டு இது கொடுத்தா எல்லோரும் போட்டி போட்டு எனக்கு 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 எனக்குன்னு சாப்பிட்றாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள் பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். அப்படியே உள்ளே அந்த பன்னீரோட சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெங்காயமும் பூண்டும் பிடிச்சவங்க ஒரு வெங்காயம் நாலு பல் பூண்டி போட்டு அரைச்சிடலாம், அது அவங்கவுங்க சௌரியம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பழைய சாதம் மிஞ்சாமல் ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷும் பண்ணியாச்சு புதுவிதமாக. இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். இனிமேல் பழைய சாதம் மீந்ததுன்னா தூக்கியே போடாதீங்க. செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அசந்து போய் சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் பிடிக்கும், அவங்களும் சாப்பிடுவாங்க. அப்புறம் உங்களுக்கு கவலையே இல்லை, சாதம் மீந்துச்சே கொட்டணுமே அப்படின்னு. நீங்களே இனிமேல் மீத்து வச்சு இனிமேல் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. கொஞ்சம் சூ கூட வடித்து காலையில் பண்ணலாம் அப்படின்னு நீங்களே பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ரொம்ப அருமையான ஒரு பன்னீர் பால், கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். எல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் taste. Thank you very much.